விச்சூரில் செல்லியம்மன் உலகமாதா அண்ணமாரப்பர் சந்திப்பு உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த விச்சூரில் அறுபத்தாறாம் ஆண்டு அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் ஸ்ரீ உலகமாதா அண்ணமாரப்பர் சந்திப்பு உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஊற்றங்குளக்கரையில் இருந்து ஸ்ரீ உலகமாதா அண்ணமாரப்பர் புஷ்ப அலங்காரத்தில் தலையில் முடிதரித்து மேளதாளம் முழங்க பக்தர்கள் புடைசூழ கோவிலை அடைந்தது. தொடர்ந்து இரவை பகலாக மாற்றும் வகையில் நடைபெற்ற வான வேடிக்கைகளுக்கு மத்தியில் ஸ்ரீ செல்லியம்மன் ஸ்ரீ உலகமாதா அண்ணமாரப்பர் சந்திப்பு உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் கண்குளிர தரிசித்து வணங்கினர். தொடர்ந்து தீபதூப ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலய நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் ஸ்ரீ உலகமாதா அண்ணமாரப்பர் சந்திப்பு உற்சவம் திருவிழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் தலைவர் இ எம் பி முனிவேலு, செயலாளர் என் தவம், பொருளாளர் எம் மகேஷ், துணைத் தலைவர் சி முரளி, துணைச் செயலாளர் we Imayavarman மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், கிராம இளைஞர்கள் உள்ளிட்டோர் ஒன்றிணைந்து சிறப்பாக கோவில் திருவிழாவை செய்தனர்.